வணக்கம் நண்பர்களே, நான் பூபதி சுந்தர் கோட் ஃபார்ம்லேருந்து பேசுகிறேங்க. அதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்க முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம கிளம்பியாச்சு. கிளம்பி போயிட்டு ஆடு வாங்கியாச்சு. வாங்குறதுக்கு முன்னாடி என்னங்கெங்கே போகணுன்ட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு வியூ பண்ணுற பார்க்குறோம். ஃபஸ்ட் நம்ம ஆந்திரா, அப்புறம் கர்நாடகா, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா. மகரப்பா மகாராஷ்டிரா பார்டரில் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. ஸோ நிறைய ஸ்கேம் நடக்குது. நீங்கள் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா பார்டரோட செக் போஸ்ட்டுங்க. இங்கே வந்து இங்கே இது இதை இதை வணிக வரித்துறை செக் போஸ்ட்டு. இங்கே எடை போட்டுட்டு தான் வெளியே போவோம். அதுக்கப்புறம் இங்கே பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் மகாராஷ்டிரா என்ட்ரி ஆகி சோலாப்பூர் தாண்டி அவுரங்காபாத் போகிற வழியில் இங்கே இந்த குளம் இருக்குங்க. இந்த குளத்துல பார்த்திங்கன்னா சும்மா தண்ணி நிறையா சேர்ஞ்சிருக்கு. இது ஏரியெல்லாம் இல்லை, ஜஸ்ட்டு மண் வாரிட்டு இருக்காங்க. அந்த மண் வாரினா தண்ணி சேர்ந்துருக்கு. ஸோ கண்ணு கெட்டின தூரம் வரையிலும் பார்த்திங்கன்னா ஒரு பச்சை பசேன்னு எந்த ஒரு புல்லும் இல்லை, ஒரு மரமும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மலையை வெட்டி எடுத்து பைபாஸ் போட்டிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு வியூ. இங்கே இங்கேருந்து யாருமே இல்லை, என் வீடும் இல்லை, ஒரு கிராமம் இல்லை, ஒரு வில்லேஜ், ஒரு டவுன் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வின்டரில் வந்தோம்னா, மழை காலத்தில் வந்தோம்னா செம்மையாக இருக்குங்க இந்த பிளேஸு. இப்போ எந்த ஒரு ஒரு மரம் கூட இல்லைங்க, ஒரு சின்ன நிழல் கூட இல்லை நிற்கிறதுக்கு. நீங்கள் பார்த்தாவே தெரியும் இதில். ஸோ நம்ம பயணங்கள் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். ஸோ போயிட்டுருக்கு. இந்த வியூ பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குங்க. கண்ணு கெட்டின தூரம் எல்லாம் வெளியும் மணல் மேடுகள் தான், மண் மேடுகள் தான், மணல் மேடுகள் தான், சுடு மண் தான். ஸோ இந்த வின்டர் டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக, இன்னும் அழகாக காட்சி அளிக்கும் இந்த இடமெல்லாம். ஸோ நம்ம ஆடு பிடிக்கிறதுக்கு போயிட்டோம். போகிற இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விவசாயிங்கிட்ட ஒரு ஆறு ஆடு எடுத்தோம். பாருங்கள் எவ்வளோ ஷைனிங் இருக்குது. நம்ம நாட்டாடுக்கும் இதுக்கும் உள்ள ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த ஷைனிங் தாங்க. ஷைனிங் ப்ளஸ் இதனுடைய பால் தன்மை. மடி பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு லிட்ரு கறக்குங்க அந்த மாதிரி. இது ஃப்யூச்சரில் நான் அந்த மடி பால் கறக்கிற விஷயத்த போடுறேன். அதுதான் அங்கே பாருங்கள். நம்ம நாட்டாடு வந்து இந்த அளவுக்கு வெயிட் வருமானா கொஞ்சம் டவுட் தான். பட் ஆனால் ஒரு ஐம்பது ஐம்பது பர்சன்டேஜ் நாட்டாடத்தை விட இந்த ஆடு வந்து ரொம்ப தரமாக இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எடை போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அந்த எடை போடுற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கெடா பிடிச்சிருக்கோம். இன்னும் ஒரு இடத்துல போயிட்டு எடை போட்டிருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு கெடா பிடிச்சிருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட நாற்பது கிலோ இருக்குங்க. ரெண்டு பல் கெடா தான், நாற்பது கிலோ. பாருங்கள் அதனுடைய ஷைனிங் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை எடை போட போகிறாங்க. எடை போட சொல்ல நீங்கள் பாருங்கள் அதனுடைய வெயிட் எவ்வளோ இருக்குன்ட்டு. ஸோ நம்மளும் எடை போட்டு தாங்க வாங்குறாங்க. பீஸ் கணக்கில் வாங்குறத வாங்க முடியறதில்ல, எடை போட்டு தான் வாங்குகிறோம் பாருங்கள். ஸோ நாற்பது கிலோ இருக்குது, கரெக்டாக நாற்பது கிலோ வருது.
ஸோ அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி வந்துட்டோம். கிளம்பி வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டாப் கொடுக்குறோம் ஆட்டுக்கு. ஃபஸ்ட் ஸ்டாப்பு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி ஒரு இடம் பார்த்து வச்சுருக்கோம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தழையெல்லாம் கட்டிட்டு ஆட்டுங்களுக்கு ஒரு ரெஸ்ட்டு ஒரு ரெஸ்ட்டு கொடுக்குறோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு ஹவர் இங்கே இருக்கும் இந்த ஆடுங்க. மூணு ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுக்கும். மூணு ஹவர் ரெஸ்ட் அதுக்கப்புறம் தான் வந்து மறுபடியும் கிளம்புவோம். அது தண்ணியெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு நாலு ஒரு ரூம் மாதிரி இருக்குது, அந்த ரூமில் விட்டுட்டோம். இது பார்க்கத்தனா இது வந்து மலையை குடஞ்சி நடுவில் ரோடு போட்டிருக்காங்க. அழகாக இருக்குது, அது ஒரு சீனரி இருக்குது. அதனால் பொசல் எடுத்தோம். இது பக்கத்தில் ஒரு பெரிய டேம் இருக்குது கர்நாடகாவில். பெரிய டேமுங்க. நம்ம நம்ம ஊர்லலாம் அவ்வளோ பெரிய டேம் இருக்காது, பெரிய டேமு. இது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஸோ உங்களுக்கு காமிக்கணுன்ட்டு அதுக்காக இதை போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டாப். ஆ செகண்ட் ஸ்டாப் வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தும்கூர் பக்கத்தில், அங்கேருந்து ஒரு தும்கூர் பக்கத்தில் வந்து ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணோம். அப்போ நே மேய்ச்சல் கூட்டம் மேய்ச்சல் கூப்பிட்டுட்டு
சரி, பால் அதிகமாக இருக்குன்னு கறக்கலான்னு பார்க்குறோம். நீங்களே பாருங்கள், இந்த மடியை பாருங்கள். வணக்கம் நீலமேகம், எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா. நல்லா இருக்கண்ணா.
ஸோ நீங்கள் உங்களுடைய விவரத்தை சொல்லுங்கள். நம்ம பண்ணைக்கு வந்திருக்கீங்க.
என்னுடைய நான் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் தண்டாமட்டு தாலுக்கா Keezhavanangadi வில்லேஜ்ண்ணே.
Okay ஓகே
இங்கே வேலூரில் அண்ணன் பூபதி அண்ணன் ஃபார்மில் நான் வந்து ஆடு ஆர்டர் பண்ணியிருந்தேன். மொதல் மொதல் நான் ஆட்டு பண்ண வைக்கிறதுக்கு நான் அவர்கிட்ட தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
ஓகே
ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்துருந்தேன்.
ஓகே
அந்த அட்வான்ஸுக்கு இப்போ வந்து எனக்கு ஆடு இன்றைக்கி வந்துச்சு, காட்டினார்.
okay okay
வந்து பார்த்தேன். ஒரு ஆடு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு பால் என் கண்ணு முன்னாடியே கறந்து காட்டினார்.
பாருங்கள்.
நீங்கள் பாருங்கள், நம்பலாம் ஒரு பால். இது ஒரு ஆட்டு பால் என் கண்ணு முன்னாடி தான் கறந்தார்.
அதுவும் எத்தனை மாதம் அது சொல்லுங்கள்.
அது இளம் சனை தான், ரெண்டரை மாதம் மூணு மாதத்துக்குள்ளே சனை தான் இருக்கும்.
ஓகே, உங்களுக்கு okay ஓகே
இது ஒரு லிட்டரு கறக்குது.
ஓகே
இன்னும் கன்று போட்டுச்சுன்னா கண்டிப்பாக ஒன்றுக்கு தாராளமாக கறக்கும், ஒன்றுக்கு மேலே.
ஓகே
ஆட்டுக்கு நாலு குட்டி போட்டாலும் ஆட்டுக்கு பஞ்சம் இருக்காது பாலுக்கு, நல்லாயிருக்கும் ஆடு.
ஓகே. உங்களுக்கு உங்களுக்கு எப்படி உங்களுடைய கருத்துக்கள் என்ன ஆட்டு பண்ணை பற்றி?
என் கருத்து வந்து ஆட்டு பண்ணை பற்றி எனக்கு அந்த அளவுக்கு பெருசாக அனுபவம் கிடையாது. இப்போ தான் நான் அண்ணங்கிட்ட வாங்கி பண்ணுறேன். இவர்கிட்ட வந்து ஆடுங்களை பார்த்ததுமே எனக்கு பிடிச்சிருச்சு. அது இல்லாமல் இவர் வீடியோ நான் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் வந்து நான் இவர்கிட்ட ஆடு ஆர்டர் பண்ணேன்.
ஓகே
அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நான் வந்து அவர்கிட்ட பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஓகே
நான் ரெண்டு மாதம் கொடுத்து வெயிட் பண்ணியிருந்தேன். மழை டைமு பனி டைமுன்னு சொல்லிட்டு அண்ணன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொழில் தொடங்குறீங்க, இந்த நேரத்தில் கொடுத்தா உங்களுக்கும் லாஸ் ஆகும், என் பேர் கெட்டுரும், உங்களுக்கு நல்ல ஆடாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி காட்டினார்.
ஓகே ஓகே okay okay ஓகே
அதேமாரி தரமான ஆடு எனக்கு வந்து கொடுத்துருக்காரு.
okay
ஒரு லிட்டருக்கு இப்போ இளஞ்சனைக்கே ஒரு லிட்டர் பால் கறக்குது.
ஓகே
கண்டிப்பாக கன்று போட்டுச்சுன்னா குட்டி போட்டுச்சுன்னா ஒரு ஒன்றே கால் ஒன்றரை கிட்ட வரும்.
okay
நாலு குட்டி போட்டாலும் காப்பாற்றுற அளவுக்கு பாலோடைய தன்மை இருக்குது அந்த ஆட்டுக்கிட்ட.
okay. நம்ம நாட்டாட்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் நீங்கள் பார்க்குறீங்க?
நாட்டு ஆடு என்ன ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா பால் பத்தாமல் அதை காப்பாற்றுறதுக்கு கஷ்டமாக இருக்கும்.
Okay
இப்போ இந்த பால் பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்குது.
okay okay
கண்டிப்பாக குட்டிங்களை நல்லா காப்பாற்றும். நம்மகிட்ட குட்டி தரமாக இருந்தால் தான் நாளைக்கு நாலு ஆடு உற்பத்தி ஆகும்.
ஓகே
அந்த ஆடு உற்பத்தி ஆனால் தான் நம்ம ஒரு பிஸ்னஸில் நல்லா இருக்க முடியும்.
ஓகே sir.
அப்போ அப்படின்னும் போது எனக்கு மன நிறைவாக இருக்குது. இவர்கிட்ட வந்து நான் ஆடு ஆர்டர் பண்ணி நான் வாங்குறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Okay ஓகே ஓகே
இந்த ஒரு லிட்டரு ஆடு கறக்குது இளம் சனையிலே, இது போதும் ஆடை காப்பாற்றுறதுக்கானது.
ஓகே ஓகே ஓகே. நன்றிங்க, thank you.
ஆ தேங்க்யூண்ணா.
ரெண்டு பல் கடா பாருங்கள், மடியை பாருங்கள், சைஸ் பாருங்கள், மடி சைஸு. இது வந்து செனை இப்போ தான் ஆயிருக்கு. ரெண்டு பல் கடா பாருங்கள், இவனும் ரெண்டு பல் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு கிலோ நாற்பது கிலோ இருக்கான். மடி பாருங்கள், செனையாக இருக்குது. பட் பால் இன்னும் குறையில, செனையாக இருக்கானா. இப்போ தான் ரெண்டு ரெண்டு வாரம்னு சொன்னாங்க சனியாக இருந்து. பாருங்கள், இவனும் லைட்டாக செனையாக இருக்கான். ரெண்டரை மாதம் செனை. மடியை பாருங்கள், மடி இந்த சைஸ் மடி கொடுக்குறேங்க ஆடுங்க. இது வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்கான். இங்கே பாருங்கள், எல்லாமே மறக்க, ஒரு குட்டி போட்டது மறக்க, எல்லாமே சைஸ் மடியும் சைஸ் மட்டும் பாருங்கள். இவனை பாருங்கள், இவனும் ரெண்டு பல்ல தாங்க கடா, ரெண்டு பல் கடா. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோ இருக்கான். ஸோ வேணுன்றவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.